என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய கேள்விகள் உண்டு, நிறைய வார்த்தைகள் உண்டு, நிறைய விஷயங்கள் உண்டு. உலகத்தில் மிகப்பெரிய புத்திசாலித்தனம், திறமை இருக்கும். அவ்வளவு பெரிய திறமசாலிகள், எதை வேண்டுமானாலும் செய்து முடிக்கக்கூடிய பக்குவம் இருக்கும். அவங்களை போன்ற ஒரு திறமையானவங்க இந்த உலகத்தில் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பக்குவமான ஒரு மனிதர்கள்லாம் இருப்பாங்க. ஆனால் இங்கே அவர்களுக்கு பொருளாதாரம் இல்லை. எல்லா திறமையும் படைத்த ஒரு மனிதர்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இல்லை. பொருளாதாரம் இருந்தது அப்படின்னா அவங்க எந்த தொழிலையும் கொடிகட்டி பறக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதுக்கு தான் அப்பவே சொன்னாங்க, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இது இந்த உலகத்தையே கட்டி காக்கக்கூடிய கடவுளுக்கே அது இல்லை. அந்த கடவுளே நல்லவர்களை, புத்திசாலிகளை, திறமைசாலிகளை வளர்க்கிறதானா இல்லைம்பாங்க. என்னுடைய எல்லா திறமையும் இருக்கு, கடவுள் எனக்கான அந்த ஒரு வளர்ச்சியை தரலையே அப்படின்ற ஒரு வருத்தம் நிச்சயமா இருக்கும். இன்னும் சில பேர்கிட்ட, எனக்கிட்ட நிறைய பணம் இருக்கு, அதை எப்படி செயல்படுத்துவது, என்ன பண்றதுன்னு புரியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கு. மனிதர்களாக பிறந்த நம்ம எல்லாரையும் கடவுள் ஒரு வரை மறைமுறையான ஒரு கோட்டுக்குள்ள வச்சிருக்கான். எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை செய்தால் சிறப்பு, எதை செய்தால் சிறப்பு இல்லை, எது பரிபூர்ணமான வளர்ச்சியை தருது, எது பரிபூர்ணமான வளர்ச்சியை தரலை, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம வாழ்க்கையில நமக்கு ஒரு பெரிய பணத்தை கடவுள் தரணும் அப்படின்னா பெரிய அறிவு, புத்திசாலி, திறமை தேவையில்லை.
குருவோடும் புதனோடும் கேது சம்பந்தப்படாமல் இருந்தால், குருவும் சுக்கிரனும் பலம் பெற்று கேது சம்பந்தம் இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் பெரிய பணக்காரர்கள். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கோடீஸ்வரன் ஆக முடியும். இந்த கேது மட்டும் சுக்கிரனோடும் குருவோடும் தொடர்பு படாமல் இருந்தால் அவர்களுக்கு புத்தி, அறிவு எதுவும் தேவையில்லைங்க. பெரிய பணக்காரரா வந்துட முடியும் இல்லையா? அப்ப இந்த கேதுவோடு பணத்தை, சுகத்தை, வீடு வாசலை, இடம் பொருளை தரக்கூடிய ஒரு கிரகமாகிய இந்த சுக்கிரனுக்கும் குருவுக்கும் தொடர்பு படாமல் கேது இருந்துட்டா, ஞானக்காரன் தொடர்பு படாமல் இருந்தா அவங்க நிச்சயமாக ஒரு நாள் மிகப்பெரிய பணக்காரராகிறாங்க. எல்லா திறமையும் இருக்கிறது, எல்லா புத்திசாலித்தனமும் இருக்கிறது, எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய தைரியம் இருக்கிறது. ஆனால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியல, பணத்தை ரொம்ப சம்பாதிக்க முடியல அப்படின்னா அங்கே கேதுவும் சுக்கிரனும் கேதுவும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். அதை நமக்கு தர முடியல. எம்கேஎம் மாமா நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன். ஒரு காலகட்டம் மட்டுமல்ல வாழ்க்கையை தீர்மானிப்பது, பல காலகட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானத்தை சரி செய்கிறது. எப்போதாவது நம்மை பற்றி சிந்தித்திருக்கிறோமா? நிறைய காசு பணம் இருக்கு, அதை என்ன பண்றது என்ன செய்யறது புரியல. அவங்க ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் பலமாக இருக்கிறார்கள். தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துலையோ ஐந்தாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ கேது சம்பந்தம் இல்லை. நிச்சயமாக ஒரு பெரிய பணத்தை அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுத்திருக்கிறார். அப்ப ஏன் நமக்கெல்லாம் தரல? இது எல்லாருக்கும் கேள்வியா இருக்கும். ஏன்னா சாமினா எல்லாருக்கும் பொது தானே, ஏன்னா அவருக்கு மட்டும் பணத்தை நிறையா தர்றது, நமக்கு மட்டும் தர்றது இல்லைன்னா சாமியை நம்மளை ஏமாத்துதுன்னு தானே அர்த்தம். அது என்ன கடவுளுக்கே வஞ்சகம் தோணுதுல? வஞ்சகக்கார போய் சாமி. கேது குரு சூரியன் சனி பத்தாம் இடத்தில் தனுசில் இருந்தா பணம் சேருமா ஐயா? நான் தான் சொல்லிட்டேனே, குருவோடு சுக்கிரனோடு இருந்தாலே பணத்தை தடை செய்கிறது, பொருளாதாரத்தை தடை செய்கிறது. சூரியனோடு சேர்ந்தா முன்னோர்கள் பித்ருக்கள் தோஷம், அப்பாவளி தோஷங்கள் கூட இருக்கிறது. அது நமக்கு நெருக்கடியை தருகிறது. அதானே வாழ்க்கை, அதானே நெருக்கடியான சூழ்நிலை நமக்கு உருவாக்குது.
எம்கேஎம் மாமா, நீங்கள் எந்த ஊர்? ராமநாதபுரம். சொந்த ஊர் ராமநாதபுரம் ஐயா. நீங்கள் எங்கிருந்தாலும், எங்கு வாழ்ந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும், சார் நான் நல்லதையே செய்கிறேன், நன்மையவே செய்கிறேன், இந்த உலகத்தில் நன்மை நடக்கணும்னு ஆசைப்படுறேன், இறைவா நீ எங்களை எல்லாரையும் வாழ வைக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் எனக்கிட்ட பணம் வரல, அவன் கெடுதல் பண்ணிகிட்டே இருக்கான், அவனுக்கிட்ட மேல் மேலும் பணம் சேருது, நல்லா சம்பாதிக்கிறான், எங்கே தான் சம்பாதிக்கிறான்னு தெரியல. முன் செல்வி முன் முன் ஜென்மம், முன் ஜென்ம கர்மா, முன் புண்ணியம் அவருக்கு பலமாக இருக்கிறது. இந்த காலகட்டம் அவனுக்கு வேண்டிய பணத்தையும் காசையும் அதை அள்ளி கொடுக்கிறது. இதையெல்லாம் மாமா எந்த ஊர் மாமா, உங்களுக்கு எத்தனை பசங்க? ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு பையன் இருக்காங்க. மகிழ்ச்சி. நீங்கள் எதை செய்தாலும் எதை நோக்கி பயணித்தாலும் உங்களுடைய பயணங்கள் சிறப்பாக இருக்கிறதா? எல்லாவற்றுக்கும் பணம் தேவை. பணம் இல்லாதவன் இந்த உலகம் யார் மதிக்கிறா? மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாவற்றுக்கும். அதான் சார் சார் அழகா அந்த பாடல்ல சந்திரபாபு அழகா பாடுவார். வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி பெற்றதில்லை. உண்மைதானே அது? மிகப்பெரிய திறமசாலிகள் எல்லாருமே வெற்றி பெற்றாங்கன்னா நிச்சயமாக நிறைய பேர் வெற்றி பெற்றதில்லை. இப்ப வெற்றி பெற்றவர்கள் எல்லாமே புத்திசாலிகளா? ஒன்றும் தெரியாதவர்கள் கூட மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு அவ்வளவு பெரிய இது இல்லை. நிறைய சொல்லுவாங்க, சார் என் பையன் புத்திசாலி, என் பொண்ணு புத்திசாலி, நல்லா படிப்பாங்க, எல்லா திறமையும் உண்டு, ஆனால் இவர்களை அச்சீவ் பண்ண முடியல. ஏத்து வீடுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, ஒண்ணுமே தெரியாது, அவ்வளோ ஒரு இது இல்லை, ஆனால் எல்லா பாடத்துலையும் பாஸ் பண்ணி போயிட்டாங்க, மேலே போயிட்டாங்க. அதுக்கு தான் ஒன்று சொல்லுவாங்க, லக்குன்னு ஒன்று இருக்கணும்னா. அந்த லக்கு எங்கே சார் இருக்கு? நம்ம ஜாதகத்துக்குள்ளே தான் சார் இருக்கு. எம்கேஎம் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், பிடிச்சிருக்கு மாமா. நன்றி நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஒரு விஷயத்தை சரியாக செய்கிற போது, ஒரு விஷயம் சரியான பாதையை நோக்கி பயணிக்கிற போது, அந்த பயணம் நமக்கு வளர்ச்சியை தருமா தராதா என்ற விஷயமே நம் ஜாதக கட்டத்துக்குள்ளேயே அடங்கியிருக்கிறது. அதுதான் நம் வாழ்க்கையையும் வாழ்வாதாரத்தையும் தீர்மானிக்கிறது. நான் அறிவாளி, நான் படித்தவன், நான் புத்திசாலி என்றெல்லாம் நாம் பேசலாம். நான் திறமைசாலி. எல்லா புத்திசாலிகளுக்கும் எல்லா திறமைசாலிகளுக்கும் லக்கு என்ற ஒரு அதிர்ஷ்டம் என்ற ஒரு விஷயம் அந்த ஜாதகத்தில் இல்லாத போது அந்த அமைப்பை பெற்றுவிட முடியுமா? முடியாதுல்ல.
இதுதானே வாழ்க்கை, இதுதானே வாழ்வாதாரம், இதுதானே பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தை நோக்கி நாம் பயணிக்கக்கூடிய பயணம் எப்படி இருக்கிறது? நமது வாழ்வாதாரம் நமக்கு எதை சொல்லித் தருகிறது? இந்த உலகம் எப்போது வேண்டுமானாலும் உன்னை தூக்கி கீழே போட்டு மிதித்து மேலே ஏறி செல்வதற்கு தயாராக இருக்கும். உண்மையா இல்லையா? நிச்சயமாக இந்த உலகத்தில் அதுதான் நடக்கும். ஒரு செகண்ட் அசந்தா கூட உன்னை கீழே போட்டு மிதிச்சு ஏழை மேலே ஏறி போயிடுவாங்க இல்லையா? நான் புத்திசாலி, அறிவாளி, திறமைசாலியை மட்டும் பேசிக்கொள்ள முடியாது. எல்லாவற்றுக்கும் நிறைய விஷயங்களை நம்ம கண்காணிக்க வேண்டியிருக்கிறது. ராதா ஐயா வணக்கம். விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம், பெயர் தீபமாவா? தீபமாலினி. ஓகே. அரசு வேலை கிடைக்குமா? சொந்த தொழில் பண்ணலாமா? சொல்லுங்க ஐயா. நான் ஆலங்குடி. Very good. விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்தளவில் தாராளமாக அரசு வேலைக்கு முயற்சி பண்ணால் ஜெயிச்சிடலாம், அரசு வேலை கிடைக்கும். ஆனால் இங்கே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் பத்தாம் இடத்து அதிபதி சூரியன் கெட்டு போயிருந்தாலோ, லக்னாதிபதி கெட்டு போயிருந்து பத்தாம் இடத்து அதிபதியோடு குருவோ சுக்கிரனோ சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் சொந்த தொழில் பண்ணலாம். அது உங்களுக்கு பலமான வெற்றியை தரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அப்படி இல்லாமல் சூரியன் பலம் பெற்று பலமாக இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, வேலைக்கு போயிடலாம், எந்த பயமும் இல்லை. தாராளமாக அரசு வேலை உங்களுக்கு கிடைக்கும். ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் குரு ரொம்ப ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயத்தை கொண்டு போகும். லோகேஷ்குமார் ராமச்சந்திரன், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் பதிவு பண்ணுறீங்க, ஒரு ராசி நட்சத்திரத்தை பதிவு பண்ணுங்கள். அதே தமிழில் பண்ணிங்கன்னா தெளிவாக தெரியும், இங்கிலீஷில் பண்ணிங்கன்னா பொடிசாக தெரியும் இல்லையா? அதனால் தமிழில் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் வாசிக்கிறதுக்கு. ஏன்னா எங்களுக்கெல்லாம் ஐம்பத்தி நாலு வயசு ஆகி போச்சு இல்லையா? அப்போ கொஞ்சம் அந்த சின்ன பொடி எழுத்துக்கள் மறைவாக தெரியும். எல்லாம் உண்மையைத்தானே சொல்கிறோம், உண்மையை சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது?
இப்போது நம் ஜாதகத்தில் அதிர்ஷ்டத்தை நோக்கிய பயணம் நமக்கு இருக்கணும் அப்படின்னா, பொருளாதாரம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் ஐந்தாம் இடத்திலோ ஒன்பதாம் இடத்திலோ கேது இல்லாமலும் சுக்கிரன் குருவோடு கேது சேராமலும் இருந்தால் நிச்சயம் நாம் ஒரு பெரிய பணத்தை சம்பாதிக்க முடியும், அச்சீவ் பண்ண முடியும், ஒரு பெரிய இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. வாழ்த்துக்கள். நிறைய அடுத்தடுத்த காலகட்டங்கள் நம்ம நிறைய பார்த்துட்டே தான் இருக்கோம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நாம் பார்க்கக்கூடிய ஜோதிட கருத்துக்கள் அத்தனையும் மக்களை போய் சேரணுங்கிறதான் என்னுடைய தலையாய கடமை மட்டுமல்ல, என்னுடைய வேண்டுதலும் கூட. லைவ்ல பார்க்க போகும்போது நம்ம நிறைய பார்க்குறோம். நம்ம ஜோதிடம் சம்மந்தப்பட்ட லைவை போடும்போது ரொம்ப லேட்டாக மக்கள் வருவாங்க. ஏதாவது ஜோதிடத்தை கேட்பாங்க, அவங்களுக்கு தே தேவையான கேள்விகளை கேட்டு வெளியே வருவாங்க. எதையும் இருந்து கடைசி வரை பார்ப்பதற்கு யாரும் தயாராக இல்லை. அதானே உண்மை. அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம் இல்லையா? குட்டி கார்த்திகேயன், ராசி மேசம், அஸ்வினி நட்சத்திரம், ஈஸ்வரன். மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தாலே ஒரு நல்ல நட்சத்திரம், நல்ல ராசி, வாழ்க்கையில் சாதிக்க பிறந்தவங்க தான். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, இந்த கேதுவோட ராசியில் நல்ல நட்சத்திரத்தில் பிறந்த எல்லாருமே ஒரு வகையான தோஷத்தோடு பிறக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் என்ன செய்யணும்? அடிக்கடி விநாயகரை வழிபாடு பண்ணிக்கோங்க. முன்னோருடைய வாக்கு செய்வனை தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அடிக்கடி விநாயகர் கோயிலை வழிபாடு பண்ணிட்டு குலதெய்வம் கோவிலில் அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டீங்கன்னா அந்த தோஷம் குறைஞ்சிரும். வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போயிட முடியும். மேச ராசி எதையும் சாதிக்க பிறந்தது. ஆனால் பொறுமை தேவை. பொறுமை இல்லாத போது தான் நிறைய பிரச்சனைகளை அது சந்திக்கிறது. அப்போ பொறுமையை கடைபிடிச்சா அது பிரச்சனைகளை சந்திக்காது. உண்மையா இல்லையா? அப்போ எந்த அளவுக்கு பொறுமையை நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய இடத்தை அச்சீவ் பண்ண முடியும். வாழ்த்துக்கள். என் பெயர் போகேஷ் யோகேஷ். காலை ரெண்டு மணிக்கு பிறந்தேன். வேலை செய்ய ஆசைப்படுகிறேன். எப்போ அமையும் மற்றும் எப்போ திருமணம் அமையும்? ஒரு பொதுவாக ஒருத்தருக்கு மாலை பொருத்தம் வந்துருச்சுன்னா திருமணம் அமைஞ்சிடும். குரு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று லக்கணத்தில் உட்காந்து ஏழாம் இடத்தை பார்க்குறது, இதெல்லாம் அந்த மாலை பொருத்தத்தை தரக்கூடிய காலகட்டம்.
வேலைவாய்ப்பு என்பது நம் ஜாதகத்தில் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய திசையோ பத்தாம் இடத்தினுடைய அதிபதியுடைய திசையோ நடக்கிற போது கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். சந்தேகம் இல்லாமல் அது உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். நன்றி ஐயா, வாழ்த்துக்கள். நன்றி நன்றி, ரொம்ப நன்றி ஐயா. உடல்நிலை எப்படி இருக்கும் ஐயா? உடல் ஆரோக்கியத்தில் அப்பப்போ பிரச்சனை வரும். ரொம்ப சோர்வாக சோர்ந்து போகிற மாதிரி, சத்து குறைபாடு மாதிரி, நரம்பு பிரச்சனைகள் வர்ற மாதிரி. ஒன்றும் இல்லை, நான் சொல்கிற இந்த வழிபாடுகளை பண்ணிக்கோங்க, சிறப்பாக இருக்கும், மாறிடும். காலத்தின் கட்டாயத்தால் பல நேரங்களில் நம்ம பல விஷயங்களை பற்றி சிந்திக்கிறோம் இல்லையா? அந்த சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நமக்கு நிறைவேறிடுச்சுன்னா மகிழ்ச்சியாக இருக்கும், நிறைவேறலைன்னா வருத்தமாக இருக்கும் ஐயா. இதானே உண்மை. உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அதான். இந்த உலகம் பெரியது, பெரிய உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த உலகத்தை நோக்கி நம்ம படையெடுப்பு போயிட்டுருக்கு. அதை நம்ம சரியாக பண்ணிட்டோம்னா ஜெயிச்சிருவோம்னு அர்த்தம். குருராஜன் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம், எந்த வழிபாடு செய்யலாம் ஐயா? அடிக்கடி பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணிக்கோங்க, சிறப்பான பலனை தரும். புதன்கிழமை புதன்கிழமை துளசி, மல்லிகைப்பூ அல்லது தாமரைப்பூ வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிக்கோங்க, ரொம்ப சிறப்பான பலனை தரும் ஐயா. நாம் எதை செய்கிறோம், எதற்காக வாழ்கிறோம், ஏன் பிறந்தோம் அப்படின்லாம் நம்ம மனசு சில நேரத்தில் நம்மளையே கேட்கும், கேள்வி கேட்கும். அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் கூட நம்ம தடுமாறி இருக்கோம் இல்லையா? ஐயா கடகராசி ஆயில்ய நட்சத்திரம் எப்படி இருக்கும்? போராட்டம் நிறைந்த வாழ்க்கை தான். பல போராட்டத்தை கடந்து தான் நீங்கள் வந்திருக்கீங்க, இன்னும் கடக்க வேண்டும். முடிந்த அளவிற்கு அடிக்கடி பௌர்ணமி வழிபாடு பண்ணிக்கோங்க. பௌர்ணமி அன்னைக்கு ஒரு பெண் தெய்வ வழிபாடு பண்ணுங்க, அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சியை கொண்டு வரும். கடகத்திற்கு நிறைய கற்பனை வளம் இருக்கும். அது மாதிரி நிறைய விஷயத்தை செய்யணுங்கிற ஆசை இருக்கும், நடக்கும். ஆனால் நிறைய போராட்டங்கள் இருக்கும், அதை கடந்து தான் வரணும். மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திரம் ரிஷபம் திரும தாராளமாக மிதுன ராசி ரிஷப ராசி திருமணம் பண்ணால் என்ன இருக்குது? என்ன சொல்லுவாங்க? ராசிக்கு ராசி மறையுதும்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தாராளமாக திருமணம் பண்ணலாம். ஒரு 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 திசை, ஒரு காலம் நமக்கு என்ன செய்யணும் எவ்வளோ பேர் கேட்போம். இன்னும் எத்தனை நாள்? ஒரு நம்பர் கேட்டிருக்கிறது என்னென்னா, கஷ்டம் இருக்கும், நான் பிறந்ததிலிருந்தே இன்னும் கஷ்டத்தை தான் இருக்கிறேன். வாழ்க்கையில் கஷ்டம் என்பது பிறக்கும்போதே கடவுள் கொடுத்துடலாம். அதை மாற்றுவதற்கு வழி உங்கள் கையில் தான் ஏன் இருக்குது. கல் உப்பு, பச்சை கற்பூரம், மஞ்சப்பொடி போட்டு குளிங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக மாறும். இந்த நிலையிலிருந்து, இந்த நாள்லேருந்து. ஏன்னா அன்னைக்கு எல்லா இறைவனுக்கு முன்பாக நான் சொல்கிறேன், எனக்கு பின்னாடி இறைவன் உங்களுக்கு காட்சி தர்றார். கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் மாறும், கவலைப்படாதீங்க.
ஒரு திசையை நோக்கி, ஒரு பலனை நோக்கி, நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்கிற போது ரொம்ப பயமாகவும் இருக்குது. ஜெயிக்க முடியுமா ஜெயிக்க முடியாதாங்கிற வருத்தமும் இருக்குது. ஜெயிக்க முடியும்னு சந்தோஷமும் இருக்குது. கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு உந்துதல் இருக்கணும், ஒரு ஆர்வம் இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க முடியும். எப்போவுமே பிரச்சனைகள் என்பது நாம் பிறக்கும்போதே நம்மளுடைய பிறந்துருச்சு. அதை வெல்வதற்கும் ஜெயிப்பதற்குமான முயற்சி நம்ம கையில் இருக்கணும் சார். ஜெயிச்சிடலாம் வாங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போக முடியும், பொருளாதாரத்தில் உயர முடியும். வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம் உங்களை ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போகும் நிச்சயமாக. வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இதை பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.